அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் அண்ணன் மோகன் ரசீர் அவர்களுக்கும், இரண்டு ஜாம்பவான் ரெண்டு பேருமே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்டைல் தான், ஒரே இதனால ரெண்டு பேருமே ஜாம்பவான் தான். அதனால் அதிகமாக நேரம் இல்லை. என்னென்னா, ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவை இப்போ நான் எப்படி மயக்க பிடிச்சிருந்தேனோ உலகம் முழுக்க மயக்க பிடிச்சி சூப்பர் ஸ்டார் அண்ணன் மோகன். அதேமாரி உலகம் முழுக்க திரைக்கதைன்னு ஒன்று அமைச்சு சூப்பர் ஸ்டார் ஆனார் அண்ணன் பாக்யராஜ் அவர்கள். அதேமாதிரி என்னுடைய டைரக்டர் விஜய் ஸ்ரீ KS ரவிக்குமாரும் தூக்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டால் டப்பு டப்புன்னு எனக்கு ஃபோன் பண்ணுவார். அண்ணா அடுத்த படம் ஒன்று, அடுத்த படம் ஒன்று அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஃபஸ்ட்டு பவுடர் எடுத்தார். பவுடர் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே அடுத்த டைட்டில் ஆரம்பித்தார். அடுத்த படம் பாருங்க, நேற்று ஒரு டைட்டில் ஃபோன் பண்ணுறாரு. காதல் கோட்டை கதவு எண் 3 78னு ஒரு படத்தை நேற்று டைட்டில் ரிலீஸ் பண்ணார். அப்போ அவர் எந்த அளவுக்கு இருக்காரு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் உண்மையாக சொல்லணும். சினிமாவில் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னோட இதுதான் சொல்லுவேன், அவங்களோட எண்ணமும் அவங்களுடைய ஞாபகமும் அவங்களோட உண்மையான சிந்தனையும் என்றைக்குமே அவங்களை உயர்த்தும். எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து நிற்கிறாரு பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான சினிமா, அதுதான் உண்மையான நம்பிக்கை. அதே மாதிரி தான் நம்ம டைரக்டர் விஜய் ஸ்ரீ வச்சிருக்காரு. கண்டிப்பாக ஜெயிப்பார். அவருக்காக எங்கள் சங்கம் என்றைக்குமே சப்போர்ட் பண்ணும், எதுக்குமே சப்போர்ட் பண்ணும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நடிகர் திரு ஜெயக்குமார் அவர்கள்.
வணக்கம் எல்லாருக்கும். நானும் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. Thanks. கதை நாயகன் இன்னையோட ஹீரோ அவர் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த மகளே சாங் வந்து ஜஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. Very nice. Thank you very much.
அடுத்ததாக ஆஷிகா அவர்கள்.
ஹலோ, எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். Please don't mind. ஏதாவது தப்பு பேசிட்டேன்னா மன்னிச்சிடுங்க. நான் பேர் ஆஷிகா, பெங்களூர் பொண்ணு. So firstly I would like to thank you Vijay Sri sir, because this is my debut movie in Tamil, that too with a legend actor Mohan sir. So I was very nervous in the initial, but Mohan sir was very supportive, and sharing screen with Mohan sir is really a blessing, and he's very supportive. So I want to thank Mohan sir, and happy birthday, sir.
So please support பண்ணுங்க. இது நான் ஃபர்ஸ்ட் மூவி தமிழில். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, welcome பண்ணுங்க. Thank you.
Thank you. அடுத்ததாக எடிட்டர் குணா அவர்கள்.
இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் 120 டேஸ்க்கு மேலே ஷூட் பண்ணியிருக்கோம். இப்போது அந்த படம் முடிஞ்சிருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத மோகன் சாரை இந்த படத்தில் எல்லாருமே பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி அவரை சாக்லேட் பாயாகவும் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. 80s and 90s பீரியடில் சாக்லேட் பாயாக இருந்தது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோகன் சார் தான். இன்னைக்கு பின்னாடி இருக்க குட்டீஸ் எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க இவர் குட்டீஸை பிடிச்சிட்டாரு, குட்டீஸை பிடிச்சிட்டாருன்ட்டு. ரியல் டைமில் நான் குட்டியாக இருக்கும்போது ஸ்கூல் டைம்ஸ்லலாம் வந்துட்டு கேரம் போர்டு எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த கேரம் போர்டில் உட்காந்து தான் நான் சாப்பிடுவேனே. அதில் தான் உட்காந்துட்டு குளிக்கிற, ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி குளிக்கணும்னாலும் அந்த கேரம் போர்டில் உட்காந்து குளிப்பேன். அந்த அளவுக்கு கருத்து தெரியாத டைம்லேயே மோகன் சாரோட மிகப்பெரிய ஃபேன் நான். அந்த மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு அவருடைய படத்தை எடிட் பண்ற சான்ஸ் எனக்கு கொடுத்ததுல வந்துட்டு டைரக்டர் விஜய் ஸ்ரீஜி சாருக்கு மிகப்பெரிய thanks சொல்லணும். அடுத்து மோகன் சாருக்கு என்னை ஸ்டார்டிங்ல இருந்தே, வெரி பிகினிங்ல இருந்து இந்த மூவியோடைய அவரை ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டே இருந்தாரு. என்ன மட்டும் கிடையாது, எங்க க்ரூ எல்லாரையுமே வந்துட்டு பார்க்கும் போதெல்லாம் விஷ் பண்ணி ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாரு. நானா இருந்தாலும் சரி, டிஓபி டீமா இருந்தாலும் சரி, மியூசிக் டைரக்டரா இருந்தாலும் சரி, எல்லாரையுமே ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டே இருந்தாரு. இந்த படம் கண்டிப்பா வெல்லும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். உங்களுடைய சப்போர்ட்டோட கண்டிப்பா நடக்கும். Thank you.
நன்றி. அடுத்ததாக நடிகர் திரு ராஜன் அவர்கள்.
Check. Happy birthday, Mohan sir. May God bless you. Happy birthday, Mohan sir. May God bless you. இந்த விழாவை ரசித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வெற்றியடைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு விஷயம், ஆக்சுவலி முக்கியமான விஷயம், மோகன் சாரோட லட்சோப லட்ச நோ, மோகன் சாரோட கோடான கோடி ரசிகர்கள் நானும் ஒருத்தன். அவரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் விஜய் ஸ்ரீ சாருக்கு என்னுடைய நன்றி தெரிவிக்கிறேன். Thank you everyone.
அடுத்ததாக நம் அம்மாப்பேட்டை திரு கருணாகரன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாளாக காத்திருந்த ஒரு தவம், பெற்றெடுத்த ஆசை தெய்வத்தை பார்த்த ஒரு சந்தோஷம். அன்னைக்கு ஒரு காதலனாக பார்த்தோம், ஒரு சகோதரனாக பார்த்தோம், இன்னைக்கு ஒரு தந்தையாக பார்க்குறோம். அது இந்த மகளே வெற்றி வெற்றி சாங் நிச்சயமாக உங்களுக்கு பறைசாற்றும். இதை விட மிகப்பெரிய விஷுவலாக பார்க்கும் பொழுது ஒவ்வொருடைய தந்தையின் மனசிலும் சரி, ஒவ்வொருடைய ஆணின் மனசிலும் சரி, தன்னுடைய தகப்பனுடைய கடமை என்ன அப்படின்றத எடுத்து காட்டும். நம்ம இது வரைக்கும் எல்லாரும் இதை இப்படி சொல்லி தான் சொன்னாங்களே தவிர, நம்ம மோகன் அப்படின்ற டைட்டில் கொடுத்த திரு விஜயஸ்ரீ சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இன்று தொடர்ந்து நமது வெள்ளிவிழா நாயகன் பயணங்கள் என்றும் முடிவதில்லை. அதற்கு உங்களுடைய அனைவருடைய சப்போர்ட் வேணும். மிக்க நன்றி. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார். எங்களுடைய வெள்ளிவிழா நாயகன் மோகன் ரசிகர் குழுமத்தின் சார்பாக எத்தனையோ பேர் இன்றைக்கி காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மெசேஜஸ், லட்சக்கணக்கான எஸ்எம்எஸ்எஸ் வந்திருக்கு. அவங்களுடைய அத்தனை பேருடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் ஏன்னா எல்லாருமே எனக்கு தான் அனுப்புகிறாங்க, ஏன்னா நாங்கள் தான் மெசேஜ் போடுறதுனால. ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மோகன் ரசிகர்கள் சார்பாகவும் ஒரு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக மிக நன்றி சார்.
நன்றி. அடுத்ததாக அனித்ரா அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல மோகன் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். சார், இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். என்னோட தமிழில் ஏதாவது கிராமர் மிஸ்டேக் எல்லாம் இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் அனித்ரா நாயர். இந்த படத்தில் மோகன் சார் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இது தமிழில் என்னோட இரண்டாவது மூவி. ஃபர்ஸ்ட் பவுடர், அதுவும் விஜய் ஸ்ரீஜி சார் கூட தான் பண்ணியிருக்கேன். இது இரண்டாவது மூவி ஹரா. இந்த மூவிக்கு நான் வர்றது வந்து ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். செகண்ட் ஷெட்யூல் ஜாயின் ஆனதும் இந்த ஹோல் டீம் வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து மோகன் சார் கூட தான் பண்ணேன். அதே மாதிரி மோகன் சார் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் இது. அண்ட் என் கூடவே வந்து கௌஷிக், சந்தோஷ், அப்புறம் ஸ்வாதி, நாங்கள் எல்லாரும் பிகினர்ஸ் ஆனாலும் எங்களையெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி தான் மோகன் சார் வந்து இந்த படத்தில் வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அண்ட் யூஸ்வலி ஷூட்டிங் டைமில் he is one among us. அவர் வந்து ஒரு லெஜெண்டரி ஸ்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமே அவருக்கு இருக்காது. He used to say lot of jokes. அதே மாதிரி நிறைய படத்தில் இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, is a very good singer too. And Vijay Sreeji சாரை பற்றி கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். பாடல் எல்லாரும் கேட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சதா எல்லா பாட்டும்?
ஓகே, இந்த பாட்டு வந்து டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு ஷெட்யூல் முடிச்சதும் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த டைமில் பெட்ல இருந்து தான் அவரும் நம்ம மியூசிக் டைரக்டர் ரஷாந்தும் சேர்ந்து இந்த பாடல் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 நல்லா வந்திருக்கு. எனக்கு எல்லா பாட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, மோகன் சார் ரொம்ப பிடிக்கிறது, அவரோட பல்லு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து ஸ்டேஜில் இப்போ பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்கே அந்த பல்லு அப்படின்னு பார்த்தேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இவ்வளோ நாள் பார்த்த மோகன் சாரை விட அவரோட ஒரு டிஃப்ரெண்ட் மோகன் சாரை நீங்கள் இந்த மூவியில் பார்க்கலாம். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த விஜய் ஸ்ரீஜி சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you and have a nice.
பல வெற்றி படங்களை தொடர்ந்து விநியோகித்துக் கொண்டிருக்கும் கோயம்புத்தூரை சேர்ந்த விநியோகஸ்தர் திரு எத்தில்ராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
Sir, first happy birthday sir. இங்கே வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்கள் மற்றும் மோகன் சார் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வெற்றியடைய இறைவனை வேண்டுகிறேன். Thank you.
நன்றி. அடுத்ததாக இளைய நாயகன் திரு கௌஷிக் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஹரா திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை ஊடக பெரியோர்கள், சக கலைஞர்கள், படக்குழுவினர்கள், மக்கள் அனைவருக்கும் நன்றி. Firstly, I'd like to thank my parents, friends and family. Thank you all for your love and support. இந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்க ஒரு முக்கிய காரணமாக இருந்த இத்திரைப்படத்தின் இயக்குனர் விஜயஸ்ரீ அவர்களை அறிமுகப்படுத்தி வைத்த மிஸ்டர் நிக்கில் முருகன் அவர்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. வித்தவுட் you எனக்கு இந்த மேடை கிடச்சிருக்காது சார். நிக்கில் முருகன், ஆக்சுவலாக இதை நான் டீசர் லான்ச்சில் சொல்ல மறந்துட்டேன். ஐயோ என்னை கூப்பிடுவாங்களா மாட்டாங்களான்னு தான் நாங்கள் உட்காந்துருந்தேன். பட் ஆனால் கடைசியாக sir, you're a gentleman, thank you so much என்னை கூப்பிட்டதுக்கு. I'd like to thank producer SP மோகன் ராஜா sir for this wonderful opportunity. எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. என்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி sir. And I'd like to thank music director Rashanth Aravind. Our foreign மாப்பிள்ளை போல இருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து அவரை டீசர் லான்ச்சில் தான் பார்த்தேன். எல்லா பாட்டையும் வந்து டிரெக்டர் கேட்க கேட்க டக்கு டக்குன்னு கம்போஸ் பண்ணி அமிச்சு அப்புறமா வந்து மிக்சிங் வரைக்குமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. And the songs have come out really well. I thank you lot. எனக்கும் ஒரு பாடல் மோகன் சாருடைய படத்தில் கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. And then I'd like to thank மோகன் sir for this wonderful opportunity. நம்ம எல்லாரும் சினிமா படங்களில் பார்த்துருக்கோம், அவர் பாடல்கள் கேட்டு ரசிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் டே எனக்கு வந்து இந்த படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது மோகன் சார் கூட தான் எனக்கு ஷாட் இருந்துச்சு. அப்போ நான் வந்து ரொம்ப கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன். நான் எப்போவுமே ஒரு புது இடத்துக்கு போகும்போது பழக்கம் இல்லாதப்போ நான் கொஞ்சம் அப்சர்வண்ட்டாக இருப்பேன். பழக பழக கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆகிடுவேன். பட் அப்படி நான் வந்து நிற்கும் போது சார் கூட ஷாட் இருந்துச்சு. அதை முடிச்சு நான் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். அப்போ சாரே வந்தார். வந்துட்டு திடீர்னு என் மேலே கை போட்டார். எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்காக இருந்தது. சார் என்ன சார் அப்படின்னு கேட்டேன். அப்போ சார் சொன்னார், கௌஷிக் என்னம்மா ஒரு மாதிரி டல்லாக இருக்க, ஏதாவது லவ் ஃபெயிலியரா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஐயோ சார் ஏன் சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நான் வந்து ஏதாவது ரொம்ப அதிகமாக பேசி உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் சார் ஓரமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ வந்து ஜாலியாக இரு, ஷார்ட் போகும்போது நம்ம சீரியஸ் ஆகிக்கலாம், அது வரைக்கும் நீ வந்து கூலாக இரு, என் கூட நல்லா பேசு, எல்லாரு கூடயும் பழகு, இப்படிலாம் இருக்காது. இருந்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்குமா, ஏதாவது லவ் ஃபெயிலியரா, யாராவது ஏமாத்திட்டாங்களான்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு ரொம்ப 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 ஜாலியாக பழகுனாரு. ஒரு தமிழ் சினிமா லெஜண்ட் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி. இதே மாதிரி இந்த பாட்டு பண்ணிட்டு இருக்கும் போது ஃபர்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் ஸ்பாட்டில் வந்து நான் நர்வஸாக இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ சார் வந்தார். வந்து நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். அப்போ வந்து கௌஷிக் நீ நல்லா பண்ணுறம்மா, ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா இன்னும் இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக பண்ணுமா, நல்லா ஸ்மைல் பண்ணி எனர்ஜியாக பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும் கௌஷிக் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அம்மா எனக்கு தோணுச்சு நான் டக்குன்னு சொல்லிட்டேம்மா, தப்பாக எதுவும் எடுத்துக்காதேன்னு அப்படி சொன்னார். ஸோ அவர் வந்து he seen it all and I think he's done all kinds of cinema. But என்ன மாதிரி ஒரு யங்ஸ்டரை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு திருத்தம் சொல்லும் போது கூட மனசு கஷ்டப்படாமல் சொன்னார். Thank you, thank you so much sir, thank you. And I like to thank director of this film Vijay Sri sir. இந்த படத்தை ரொம்ப ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு எல்லாருக்கும் பிடிச்ச விதத்தில் பண்ணணும்னு பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். என்ன மாதிரி ரொம்ப சின்ன பையனுக்கு, யங்ஸ்டர், நியூ கம்மருக்கு ஒரு டிரெக்டருடைய கைடன்ஸ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஆர்டிஸ்ட்க்கு. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்க்கு இந்த படத்தில் சார் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. I thank him so much. Thank you sir. Unfortunately Anithra சொன்ன மாதிரி சாருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. And I've seen him through his good and bad days. அன்கான்ஷியஸாக இருந்தார், அதுக்கப்புறம் வந்து வீல் சேரில் நடந்தார், அதுக்கப்புறம் வாக்கரில் நடந்தார், அதுக்கப்புறம் ஸ்டிக், அதுக்கப்புறம் இப்போ எந்திரிச்சு ஓடிட்டு இருக்காரு. Sir, you're an inspiration. Thank you, thank you for all the support. And I thank the entire crew, cast and team, co artist Santhosh, Anithra, Ashika, Rajan sir, Yogi Babu sir, Vanitha Vijayakumar ma'am. ஒரு லிஸ்டே வச்சிருக்கேன், நான் யாரையும் மிஸ் பண்ண விரும்பல.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல.
ஒரே நிமிஷம், 30 seconds sir.
Aadhavan sir, Singam Puli, Motta Rajendran sir, Suresh Menon sir, Dheena, Tamil Pandian sir, the legendary Charuhasan sir, Yogi Babu sir, Vanitha Vijayakumar ma'am, Kozha Karuppaiah sir, Sham sir, Mano Bala sir, rest in peace. இப்போ அவர் நம்ம கூட இல்லை, பட் நீங்கள் நடித்த திரைப்படத்தில் நான் நடிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது sir. Editor Guna, spot leader Fly Lokesh, cinematography team Pranath Munusamy, and all department technicians and the entire team. Thank you so much and wishing Mohan sir a very very happy birthday. எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்டி விஷ் பண்ணிடலாமா? Happy birthday மோகன் sir. Thank you so much.
Thank you. அடுத்ததாக இசையமைப்பாளர் பிரசாந்த் அரவிந்த்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஷாந்த் அரவிந்த். ஸோ என்னோட தாத்தா வந்து பெரிய இசையமைப்பாளர் சிஆர் சுப்புராமன் மற்றும் சங்கர் கணேஷ். இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் வந்து இருக்கிற மேடையில் வந்து நானும் இருக்கேன் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு வரம் எனக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டேரக்டர் விஜய் ஸ்ரீஜி சாருக்கு மிகப்பெரிய நன்றி. ஸோ எங்களோட பயணம் ஸ்டார்ட் ஆனதே வந்து அவர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி மூவி கமிட் ஆனதுக்கு ஒரு ரீசன்னால. ஸோ அந்த இதில் வந்து இருக்கும்போது அவர் ரொம்ப பெட் ரிடனாக இருந்தார். அப்போ வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு, ரஷாந்த் நம்ம வந்து சாங் கம்போசிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நான் சொன்னேன், சார் என்ன சார் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, எப்படி சார்? அதெல்லாம் இல்லைப்பா, வந்து இது ஒரு எனக்கு ஒரு இதுவாக இருக்கேன், என்னால் சும்மா உட்கார முடியல, நான் வந்து கண்டிப்பாக எழுதுறேன், நீ டியூன் பண்ணு அப்படின்னு. ஸோ அப்படி பண்ண சாங்ஸ் தான் இந்த 3 சாங்ஸு. எல்லா சாங்ஸுமே இன்னும் ஒரு சாங் ரிலீஸ் ஆகிருக்கு, ஒரு தீம் ட்ராக் இருக்குது. ஸோ எல்லா சாங்ஸுமே அந்த சுச்சுவேஷனில் பண்ணது தான். ஸோ அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் இந்த மாதிரி பண்ணது. அண்டு இன்னொன்று ஒரு மறக்க முடியாத சம்பவம் எப்படின்னா, ஒரு சாங் பண்ணி முடிச்சிட்டேன், ஒரு பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா மோகன் சார் வந்து அவ்வளோ பெரிய லெஜெண்டு. ஸோ எப்படி நம்ம சாங் பிடிச்சிருக்கா அவருக்கு, என்ன சொல்கிறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் சார் வந்து நான் பார்த்து ஃபஸ்ட்டு கையை பிடிச்சி சொன்னார், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கப்பா அப்படின்னாரு.
அடுத்து
அங்கே எனக்கு அப்படியே எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, நம்ம ஏதோ நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோரும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரோட கூட்டு முயற்சி, அப்புறம் படம், ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. சீக்கிரமே நீங்கள் வந்து உங்களோட படத்தை ரிலீஸ் ஆகணும்னா பார்த்து எங்கள் டீமுக்கு எல்லாருக்குமே பெரிய சப்போர்ட் கொடுக்கணும். And editor Guna and Nikhil sir எல்லாருக்குமே நன்றி. அண்ட் மெயினாக பாக்யராஜ் சார், உங்கள் பெரிய ஃபேன் சார் எல்லாமே. So thank you so much இந்த பெரிய வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி. திரு எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள் நடிகர்களுக்கு பொன்னாடை வாங்க.
வாங்க. அனித்ரா, அனித்ரா வாங்க. குணா. போடுங்க அம்மா போயிட்டு. திரு கருணாகரன் அவர்கள். திரு ராஜன். ஆமா ஆமா, தயாரிப்பாளர் அவர்களும் மோகன் ஃபேன் சார்பாக திரு அம்மாப்பேட்டை கருணாகரனும் சிறப்பு செய்கிறார்கள். திரு அன்பு செல்வன் அவர்கள். அம்மாப்பேட்டை கருணாகரன். திரு எத்தில்ராஜ் அவர்கள், விநியோகஸ்தர் திரு எத்தில்ராஜ் அவர்கள். பரவாயில்லம்மா. இசையமைப்பாளர் பிரசாந்த் அரவிந்த் அவர்கள். திரு ஜெயக்குமார் அவர்கள். பிரசாந்த் பிரசாந்த். திரு தமிழ் பாண்டியன் அவர்கள். ஜெயக்குமார் சார் இங்கே பார்த்து போடுங்க. கருணாகரன் சார். திரு தமிழ் பாண்டியன். திரு சந்தோஷ் அவர்கள். திரு சந்தோஷ். இந்த சந்தோஷ் வந்து நம்ம யூடியூபர் கோடங்கி அப்ரஹாமோட பையன். இந்த படத்தில் நடிகராக விஜய் ஸ்ரீ அறிமுகப்படுத்துகிறார். திரு கௌஷிக் அவர்கள். திரு கௌஷிக் அவர்கள்.
அடுத்ததாக தயாரிப்பாளர் மோகன்ராஜ் அவர்களும் இயக்குனர் விஜயஸ்ரீ அவர்களும் இயக்குனர் திலகம் திரு பாக்யராஜ் சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சட்ட புத்தகம் அவர்களே மோகன் சார். நில்லுங்க மோகன்ராஜ் சார், நில்லுங்க. விஜய் சிங் நில்லுங்க, ஒரு நிமிஷம். நில்லுங்க. Sir Anbu sir, Anbu sir still Vijay sir ஒரு நிமிஷம் ஸ்டில்லு ஒரு நிமிஷம், ஒரு ஸ்டில்லு மட்டும், ஸ்டில்லு ஸ்டில் எடுத்துங்க. Thank you. அடுத்ததாக திரு பாக்யராஜ் சார் அவர்கள், பாக்யராஜ் சார் அவர்கள் திரு மோகன் சார் அவர்களுக்கு மோகன் சார், மோகன் பாக்யராஜ் சார் அவர்களுக்கு கோயம்புத்தூர் விநியோகஸ்தர் திரு எத்தில்ராஜ் அவர்கள் மரியாதை செய்வார். Photo okay.
Hello, கேக்குதா?